அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலையில் தேவ சமூகத்தில் நாம் செல்லுகிற பொழுது ஒரு தரிசனம் இருக்கணும். என்ன தரிசனம் இருக்கணும்னா, ஏதோ இன்றைக்கி நம்ம ஜெபத்தை பண்ணி முடிச்சிட்டோம், நம்முடைய பக்தி கடமை முடிச்சிட்டோம், ஜெபம் பண்ணாமல் போனால் மனசுக்கு ஏதோ வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும், அது மாதிரிப்பட்ட காரியங்களுக்காக இல்லை. இல்லைன்னா நம்ம இன்றைக்கி நிறைய தேவை இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் வந்து நம்ம ஜெபத்தில் கேட்போம் இப்படிங்கிற மாதிரி இருக்கிற தவறு கிடையாது. ஆனால் ஒரு முக்கியமாக ஜெபம் பண்ண போகும் பொழுது மூன்று முக்கியமான காரியங்களை நம்ம பெறணும். ஒன்று, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பெறணும். நம்முடைய இருதயத்தில் தேவ வார்த்தை, அதாவது தேவன் கொடுக்கிற ஒரு சிந்தனை, தேவன் கொடுக்கிற ஒரு எண்ணம், தேவன் கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்க்கை சூழல்களில் நமக்கு சில உணர்த்துதல்கள், சில போதனைகள், சில காரியங்களை அறிய சேருது. One way or the other ஏதாவது the word, வார்த்தை தான் நம்மளை வாழ வைக்கும். மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைக்கிறான். அப்போ ஜெபம் பண்ண போகும்பொழுது ஏதோ நம்ம இன்றைக்கி காலேஜ் கடமை முடிப்போம் அப்படிங்கிற போகக்கூடாது. இந்த உலக வாழ்க்கையில் இன்றைக்கு நான் வந்து வெற்றியாக இந்த உலக சூழலை சந்திக்கணும்னா, என்னுடைய வாழ்க்கை சூழலை சந்திக்கணும்னா, என்னுடைய இருதயம் வந்து தேவ வார்த்தையால் நிரம்பணும். அப்படின்னா தேவ வார்த்தையை நிரம்பணும்னு சொன்னால் நிறைய வார்த்தை அப்படி கூட கிடையாது. ஒரு வார்த்தை கூட உங்கள் இருதயத்தை நிரப்பிடும். சில வேளை நிறைய வசனத்தை வந்து இருதயத்தை நிரப்புங்கிற அர்த்தத்தில் நான் சொல்லலை. நிறைய சாப்டர்ஸ் நிரப்புறதுல ஒரு பெரிய பிரசங்கத்தை நிரப்புறது இல்லை. ஒரு வார்த்தை கூட இருக்கலாம், ஆனால் அந்த வார்த்தையால் நம்முடைய இருதயம் நிரம்பணும். அப்போ டெய்லி ஆண்டவரே எனக்குள்ள ஒரு நல்ல சிந்தனை தாரும், ஒரு நல்ல போதனை தாரும், நல்ல ஒரு அறிவை தாரும், இன்றைய சூழலை நீர் என்னோட இருக்கிறத நான் உறுதிப்படுத்தும்படியாக உம்மிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வரட்டும். வார்த்தை தானே தொடர்பு ஏற்படுத்துது. உங்களுக்கு இன்னொருத்தருக்கு இடையில இருக்கிற உறவை எப்படி அறிங்க? ஒரு வார்த்தை மூலம்தான், ஒரு பேச்சு தொடர்பு. இரண்டாவதாக, ஒவ்வொரு நாள் வாழ்வுக்கும் நமக்கு ஒரு வல்லமை தேவைப்படுது. இந்த உலகம் வந்து பல்வேறு விதமான சூழலை கொண்டது. இந்த உலகத்தில் நம்ம பல நேரங்களில் நமக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போய் சந்திக்க முடியாது. நமக்கு ஒரு விசேஷ பலம் வேணும். நம்முடைய மனதுக்கு எதிராக வர்றது, ஆத்மாவுக்கு எதிராக வர்றது, நம்முடைய உணர்வுக்கு எதிராக வர்றது, இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணால் we need some extraordinary power. அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் இருதயம் தேவ வல்லமையினால் நிரம்பணும். தேவ வல்லமையினால், அதாவது நம்முடைய இருதயத்தில் பலப்படுத்தப்பட்ட நிறைவு. எவ்வளோ பலவீனமாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நாம் நம்முடைய நிலைமைகளெல்லாம் சொல்லுகிற பொழுது, அதாவது கிறிஸ்துக்குள்ளே நம்ம பலப்பட முடியும். என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது இந்த அனுபவங்கள்லாம் எப்படி வருது? ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் பலப்படுவதை ஒரு குறியாக கொண்டிருக்கணும், ஒரு நோக்கமாக கொண்டிருக்கணும், ஒரு இலக்காக கொண்டிருக்கணும். ஆக வார்த்தை பெறுகிறோம், இரண்டாவது வல்லமை பெறுகிறோம், மூன்றாவது மிக முக்கியமாக நம்முடைய இருதயத்துக்குள்ள தேவ அன்பு வரணும்.
ஏன்னா வெறுப்புகள் நிறைந்த உலகம், கோபப்படுத்துகிற உலகம், நம்மை கசந்து கொள்கிற உலகம், நமக்குள்ள வெறுப்பை ஏற்படுத்துகிற உலகம், எளிதாக நம்ம மற்றவங்களை வந்து வெறுக்கும்படியான சூழல் உருவாயிடும். அதுபோன்ற ஒரு சூழலை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் மனிதர்களுடைய வெறுப்பு, கசப்பு, கோபம், அதுபோல் நம்மை கோபப்படுத்துகிற, நம்மை எரிச்சல் ஊட்டுகிற இது போன்ற சூழல்களை நம்ம ஃபேஸ் பண்ணோம்னா இந்த இருதயத்தில் அன்பின் ஆவி வேணும். அன்பு இருந்தால் நாம் எளிதாக மற்றவர்களாலே வெறுப்பூட்டப்பட முடியாது, கோபமூட்டப்பட முடியாது. கோபம் வந்தால் அப்படி கரைஞ்சு போயிடும். வெறுக்கத்தக்க காரியங்கள் மற்றவங்க செஞ்சாலும் நாம் அதுக்காக அவங்க மேலே வஞ்சம் வைத்து வெறுப்பை வைத்து வாழ மாட்டோம். ஆக இந்த மூன்று காரியங்களை நீங்கள் வந்து ஜெபம் பண்ண போகிறவங்கள இன்னும் உங்களுக்கு நிறைய தேவை இருக்கும். ஆனால் அந்த தேவைகளை சொல்லுகிறதே ஜெபம்னு நினச்சிடக்கூடாது. என்ன நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்னாலும் கடைசியில் கூட்டி கழித்து பார்க்குறவங்கள எனக்குள் நான் திடன் அடைந்திருக்கிறேன், எனக்குள்ள கர்த்தருக்குள்ளான ஒரு சிந்தனை வந்திருக்குது, ஒரு வார்த்தையின் மூலம் ஆண்டவர் சந்திச்சிருக்கிறாரு, அதுபோல் எனக்குள்ள ஒரு அன்பின் பிரசன்னம் வந்திருக்கு, அதனால் மனிதர்களுடைய வெறுப்புகளையும் கசப்புகளையும் கோபங்களையும் நான் சந்திக்க முடியும். இந்த விதமான ஒரு நிரம்புதலோடு நீங்கள் வந்து உலகத்துக்குள்ளே போகணும், உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்குள்ளே போகணும். அது குடும்ப வாழ்வாக இருக்கலாம், வியாபார வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா சமுதாய உறவுகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த மூன்று நிச்சயத்தோட கர்த்தர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார், கர்த்தர் எனக்குள்ள ஒரு ஆவிக்குரிய வார்த்தை கொடுத்திருக்கிறார், ஒரு நல்ல சிந்தனை கொடுத்திருக்கிறார், அதுபோல் ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல அன்பின் மனதை கொடுத்திருக்கிறார். அதனால் வெறுப்பு என்னை ஆளுகை செய்ய முடியாது, கசப்பு ஆளுகை செய்ய முடியாது. இந்த மூன்று எப்படி வருகிறது? அதான் காட்ஸ் பிரசன்ஸ். தேவ பிரசன்னங்கிறது இதுதாங்க. ஏதோ நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ உலுக்கம் வருகிறது, வைப்ரேஷன் வர்றது, ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம பாடியில் ஃபீல் பண்ணுறது இது இல்லை. நம்ம மனசுக்குள்ளே தேவ வார்த்தை ஆளுகை செய்யும், தேவ அன்பு ஆளுகை செய்யும், தேவ வல்லமை ஆளுகை செய்யும். இந்த மூன்றையும் நம்ம பெற்றுக்கொள்கிற பொழுது இந்த உலக வாழ்வினுடைய சூழல்களை நம்ம தைரியமாக செல்லலாம். இதுதான் தேவ பிரசன்னம் என்பது. இந்த பிரசன்னத்தை தேடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து எல்லா சூழலையும் உங்களை வழி நடத்துவார்.